நம்மளுடைய கண்ணை கவரும் முருகப்பெருமான். அவர் பிறந்த கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த பதிவில் இதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் லைக் பண்ணவும். முருகப்பெருமான் சாதாரண பிறவி இல்லை. இது தீயை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த, தெய்வீக அக்கினியிலிருந்து பிறந்த ஒரு போர் வீரனின் பிறவி. பண்டை காலத்தில் தேவர்கள் மிகுந்த கலவரத்தில் இருந்தார்கள். சூரபத்மன் என்ற அரக்கன் மூவுலகத்தையும் கைப்பற்றிக் கொண்டு அனைவருக்கும் அச்சமளித்தான். இந்திரன் கூட வழி இல்லாமல் தோற்றுவிட்டார். அப்போது தேவர்கள் பரமசிவனிடம் அருள் புரிய வேண்டினர். அவரது மூன்றாவது கண்ணிலிருந்து வெப்பமும் ஒளியுமாக ஆறு தீக்கிணங்குகள் வெளிப்பட்டன. அந்த தீ சிந்தனைகளை கங்கை தேவி எடுத்துக்கொண்டு அவற்றை அழகிய தாமரை மலர்களில் சரவண பொய்கையில் வைத்து வளர்த்தார். அங்கே அந்த ஆறு தீக்கிணங்களிலிருந்து ஆறு அழகிய குழந்தைகள் பிறந்தன. ஒவ்வொன்றும் தெய்வீக சக்தியோடு. அவற்றை கார்த்திகை பெண்கள் தாயாக கவனித்தனர். பின்னர் வந்தார் பார்வதி தேவி, அனைத்து சக்திகளின் உருவமான தாயாக. அவர் தன் மடியில் அந்த ஆறு குழந்தைகளை சேர்த்ததும் அவை ஒன்றாகியானார் ஆறுமுகன். முருகன், கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன். தாயார் தந்த வேல், அதுதான் அவரது ஆயுதம். மயில், அதுதான் அவரது வாகனம். முருகன் தேவர்களின் படையை நெடுநாள் போருக்கு அழைத்துச் சென்றார். சூரபத்மனை வெறும் போரில் தோற்கடிக்கவில்லை. அவரை இரண்டு துண்டுகளாக வெட்டினார். ஒரு பகுதி மயிலாக, மற்றொரு பகுதி கோழிக்கொடியாக மாறியது. அக்கினியிலிருந்து உருவாகி வெற்றியால் மகிழ்ந்து அழிக்கப் பிறந்த தெய்வீக வீரர். இன்று கூட அவரது திருநாமம்
ஓம் சரவண
ஓம் சரவணபவ என்ற மந்திரம் கோவில்களில் ஒலிக்கிறது, உள்ளங்களில் உதிக்கிறது. முருகப்பெருமானை ஆறுமுகமுடன் வேலுடன் நீங்கள் காணும்போது ஒரு தெய்வம் மட்டுமல்ல, இருளை அழிக்க பிறந்த ஒளி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தேவகதையை ரசித்தீர்களா? பிடித்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து போர்களிலும் வெற்றி தரட்டும்.